எந்த தெய்வத்திற்கு எத்தனை விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும் தெரியுமா? எந்த கோவிலுக்கு சென்றாலும் தெய்வங்களுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது வழக்கம். தெய்வங்களுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் வாழ்க்கையில் பல நன்மை உண்டாகும். அப்படி தீபம் ஏற்றும் போது எந்த தெய்வத்திற்கு எத்தனை விளக்கு ஏற்ற வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு அதற்கேற்ப விளக்கேற்றினால் மிகவும் நல்லது. அனைத்து காரிய தொடக்கத்திற்கும் முழுமுதற் கடவுளாய் விளங்கும் விநாயகருக்கு 7 தீபங்கள் ஏற்ற வேண்டும். ஆறுமுகனான முருகப்பெருமானுக்கு 6 தீபங்கள், பெருமாள் மற்றும் பெருமாளின் அவதார தெய்வங்களுக்கு 5 தீபங்கள், நாக தெய்வங்களுக்கு 4 தீபங்கள், சிவபெருமானுக்கு 3, 9 என ஒற்றைப்படையில் ஏற்ற வேண்டும். அம்மன் தெய்வங்களுக்கு 2 தீபங்கள், மகாலட்சுமிக்கு 8 தீபங்கள், ஆஞ்சநேயருக்கு 5 விளக்கு, காலபைரவருக்கு 1 விளக்கு. தெய்வங்களுக்கு முன்னதாக காவல் நிற்கும் விலங்கின தெய்வங்களான நந்தி, மயில், பெருச்சாளி, கருடன் போன்றவற்றிற்கும் விளக்கு ஏற்றி வழிபடுவது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு Murugan Aaradhanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.